இதுல வந்து ஒரு ஒரு மூணு நாலு இடத்துல வந்து அவர் சுயமரியாதை இழக்கிறார். முதல்ல அவர் என்னங்கிறாருன்னா, முப்பத்தி ரெண்டு வருடம் ஆண்ட கட்சி எனக்கு திமுக சதி செய்யாது, பதினெட்டு மாநிலங்களில் ஆட்சி செய்யும் பாஜகவுக்கு சதி செய்யாது, ஆனா நேத்து வந்து விஜய்க்கு சதி செய்யும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு இல்லையா? அப்ப அதுவே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் அப்படின்னு தெரியும் அவருக்கு. தெரிஞ்சாலும் அந்த சுயமரியாதை இழப்பை பொருட்படுத்தாத அளவுக்கு அவருக்கு வந்து கூட்டணி வெறி இருக்குது. ரெண்டாவது அவர் என்ன யோசிச்சு பார்க்கணும்னா, சரி திமுக குறை சொல்றாரு, திமுக வந்து நம்ம ஆஹ் புடிச்சு உள்ள கூட போட்டலாம், செந்தில் பாலாஜில இருந்து எல்லா அமைச்சர்கள் இருந்து எல்லாத்தையும் புடிச்சு உள்ள போட்டலாம். அன்பில் மகேஷ் போனார் இல்லையா, அவர் அழுதது ஒரு குற்றம்னு அவரை தூக்கில ஏத்திடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்ல. இப்ப edappadi அவர்கள் வந்து தவெகவுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குறாரு, அவர் கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருந்து பதினெட்டு நாள் அவரை போய் பார்க்காமல் இருந்தால் அவரது தொண்டர்கள் சும்மா இருப்பார்களா என்று யோசிச்சு பார்க்கணும். இது எவ்வளவு ஒரு மோசமான செயல். யாருக்கு நீங்க வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க? திமுக எவ்வளவு வேணாலும் சாடுங்க, நீங்க ஒரு மூத்த அரசியல் கட்சி தலைவர், நாற்பது வருஷம் அரசியல்ல இருந்திருக்கிறீங்க, நாலு வருஷம் முதல்வராக இருந்திருக்கிறீங்க. விஜய்ங்கிறவரு உங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன். ஏப்பா திமுக பண்ண தப்பு, அதை நான் பாத்துக்கிறேன், நானும் பாஜக ஏறி ஏறி அடி அடின்னு அடிப்போம் திமுகவை, கொஞ்சம் அறிவோட நடந்துக்கோப்பா, போய் அந்த மக்களை பாருப்பா, அந்த மக்களோட உடல் நிலைப்பான்னு சொல்றதுக்கு திராணி இல்ல. vijay வந்து விட்டார், அவ்வளவுதான், எங்களோட கூட்டணிக்கு பெரிய கட்சி வராரு பாருங்க, இப்பயே கொடி அசைக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு? நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது அவ்வளவு ஆர்ப்பரிக்கிறாருங்க அன்னைக்கு அந்த வேன் மேல நின்னுட்டு, பாருங்க இப்பவே கொடி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான், இது ஒரு புதிய பிரளயத்தை உண்டாக போகுது, திமுக கலக்கடைச்சிருச்சு. நாற்பத்தோரு பேர் உயிருக்கு வந்து உங்களுக்கு இப்படிதான் வந்து கண்டென்ட் ஆக்கி அதை வந்து கதிகலங்குச்சு, கதற கதறன்னு vijay ஃபேன்ஸ் மாதிரி இவரும் பேசிக்கிட்டு இருக்காரு.